أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الذي خلق فسوى وقدر فهدى ولم يترك الإنسان سدى، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தம். சாந்தி சமாதானம் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் உற்றார் உறவினர்கள், சஹாபா தோழர்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், குறிப்பாக நம் அத்துணை பேர்கள் மீதும் என்றும் நலவட்டுமாக. அன்பான சகோதரர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, இன்றைய ஹுத்பா பேருரையின் தலைப்பு பரீட்சை அல்லது தேர்வு பாடமும் படிப்பினையும். 13ஆம் தேதியிலிருந்து 22ஆம் தேதி வரைக்கும் அரையாண்டு தேர்வு 1 முதல் 12 வகுப்பு வரை மாணவர்களுக்கான தேர்வுகள் நடைபெறுகின்றன. இந்த தேர்வை மையப்படுத்தி இதன் மூலமாக நாம் இன்னொரு கோணத்திலும் நாம் சிந்திக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் இந்த தேர்வு அல்லது இந்த எக்ஸாம் நமக்கு தரும் பாடமும் படிப்பினையும் என்ற தலைப்பில் இன்றைய தலைப்பு அமைக்கப்பட்டிருக்கிறது. அருமையானவர்களே, பரீட்சை பிள்ளைகள் எழுத வேண்டும் என்பதற்காக வேண்டி, அதுவும் சரியாக எழுத வேண்டும், அதிக மதிப்பெண்கள் எடுக்க வேண்டும் என்கிற எண்ணத்தில் தேர்வு காலங்களில் நமது பயணங்களை நாம் ஒத்தி வைத்து விடுகிறோம். நமது பிள்ளைகளுக்காக நமது சந்திப்புகளை கூட குறைத்துக் கொள்கிறோம். ஒருவர் இன்னொரு வீட்டுக்கு செல்வது கூட பிள்ளைகள் படிக்கிற நேரத்தில் செல்ல வேண்டாம் என்று நாம் அதை ஒத்தி வைத்து விடுகிறோம். இரவும் பகலும் அதற்கான முயற்சிகள் மாணவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். பெற்றோர்களுடைய பங்களிப்பும் அதிகம் இருக்கிறது. எனவே இதற்கெல்லாம் என்ன காரணம் என்றால், பரீட்சையில் சரியான முறையில் எழுத வேண்டும், தேர்வு பெற வேண்டும், அதற்கான தயாரிப்புகளை சரியாக செய்து கொள்ள வேண்டும் என்கிற நோக்கத்தில் இவைகள் செய்யப்படுகின்றன. இந்த எக்ஸாம் நமக்கு என்ன பாடத்தை தருகிறது என்றால், ஒரு நாளைக்கு நாம் எல்லோருக்குமான ஒரு தேர்வு நடைபெற இருக்கிறது. அது நாம் அனைவர்களுக்குமான தேர்வு. உலக மக்கள், உலகத்தில் அல்லாஹுவால் படைக்கப்பட்ட அத்துணை பேர்களுக்கும் ஒரு பரீட்சை நடக்கப் போகிறது. அந்த பரீட்சையை பற்றி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தனது திருமறையில சொல்கிற பொழுது, நாம் நம்முடைய வாழ்க்கையே ஒரு பரீட்சை என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. அல்லாஹ் உங்களை படைத்திருக்கிறான். ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த, மரணத்தையும் உங்களுடைய வாழ்வையும் படைத்திருக்கிறானே, அதில் லியப்லுவக்கும், உங்களுக்கு பரீட்சை நடத்துவதற்காக வேண்டி அல்லாஹ் இப்படி படைத்திருக்கிறான். உங்களை சோதிப்பதற்காக வேண்டி அல்லாஹ் படைத்திருக்கிறான். அதனால தான் அல்லாஹ் வாழ்வையும் மரணத்தையும் தருகிறான். ஐயுக்கும் அஹ்சனு அமலா, உங்களின் நல்ல அமல், நல்ல தேர்ச்சி பெறக்கூடியவர்கள், அமலால் தேர்ச்சி பெறக்கூடியவர்கள் யார் என்பதை கண்டறிவதற்காக வேண்டிதான் அல்லாஹ் உலகத்தில் எல்லோரையும் படைத்திருக்கிறான். நாம் படைக்கப்பட்டதின் நோக்கம், நாம் ஒரு பரீட்சைக்கு நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அதை மறந்துவிடக்கூடாது. இந்த அவசரமான உலகத்தில் தற்காலிக இந்த இம்திஹானை, இந்த பரீட்சையின் மீது கவனம் எடுக்கக்கூடிய நாம் ஒவ்வொருவர்களும் நம்முடைய ஹயாத்தினுடைய இறுதி கட்டத்தில் அந்த ஹயாத்துக்காக வேண்டி நம்முடைய வாழ்வை பற்றி அல்லாஹ் விசாரிக்க போகிறான். அதுதான் பெரிய தேர்வாக இருக்கிறது, பரீட்சையாக இருக்கிறது. அந்த பரீட்சையினுடைய முடிவு, ரிசல்ட் நமக்கு நல்லதாக அமைய வேண்டும் என்கிற எண்ணத்தில் நம்மை நாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். இது இந்த எக்ஸாம் நமக்கு கொடுக்கிற பாடமாக இருக்கிறது. அதற்கான நம்முடைய பங்களிப்பு என்ன? நம்முடைய ரிசல்ட் சரியான முறையில் வர வேண்டுமானால் அதற்காக வேண்டி நாம் என்ன தயாரிப்பு செய்திருக்கிறோம்? நம்முடைய பிள்ளைகளுக்கு அவர்கள் எக்ஸாமுக்கு தயாராக வேண்டும் என்று சொல்லுகிற பொழுது இதையும் இணைத்து சொல்லுங்கள். உனக்கும் எனக்குமான ஒரு தேர்வு வர இருக்கிறது, அதற்கும் பிள்ளைகளா தயாராக இருந்து கொள்ளுங்கள். அதற்கும் நாம் தயாராக இருந்து கொள்ள வேண்டும்.
எப்பொழுது நம்முடைய ரிசல்ட் எப்பொழுது கிடைக்கும் என்றால், நம்முடைய உயிர் பிரிகிற பொழுது அங்கு நமக்கு உண்டான தேர்வின் முடிவு நமக்கு கொடுக்கப்படும். நாம் நல்லவர்களாக இருந்தால் நமது வாயிலிருந்து கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற ஷஹாதத்து கலிமா வந்துவிடும். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். நாம் தீயவர்களாக இருந்தால் பாவமான செயலில் ஈடுபட்டு கொண்டிருக்கிற பொழுது அவருக்கு மரணம் ஏற்பட்டு விடுகிறது என்றெல்லாம் பார்க்கிறோமே, அந்த கதிக்கு ஆளாகிவிடக்கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார்கள், மன் கான ஆஹிரு கலாமிஹி லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னah. யாருடைய இறுதி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற வார்த்தையோடு முடிகிறதோ அவருக்கு சொர்க்கம் நிச்சயம். அதான் ரிசல்ட், அதுதான் நமக்கு உண்டான முடிவு, அதுதான் தேர்வில் அவர் தேர்ச்சி பெற்றிருக்கிறார் என்கிற அர்த்தம். அந்த தேர்வுக்கு நம்மையும் நம்முடைய பிள்ளைகளையும் நாம் எப்பொழுதும் தயார்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். அது நம்முடைய வாழ்க்கைக்கான தேர்வு, அதுதான் நம்முடைய நிரந்தர வாழ்க்கைக்கான தேர்வு. எனவே ஆஹிரு கலாம் யாருடைய வாயிலிருந்து வருகிறதோ, மரணிக்கிற பொழுது அல்லாஹுடைய வார்த்தையோடு யார் மரணிக்கிறாரோ அவருக்கு சொர்க்கம். யார் பாவமான காரியத்தை சொல்லி மரணிக்கிறாரோ அவருக்கு நரகம் காத்திருக்கிறது. எனவே அருமையானவர்களே, நாம் மரணித்த பிறகு கபரில் தனியாக அடக்கப்படுவோம். நம்முடைய பிள்ளைகளும் சரி, நம்முடைய பொருளாதாரமும் சரி நம்மை விட்டு பிரிந்து விடும். அதை ஞாபகப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். இந்த தேர்வு நமக்கு அதை சுட்டிக்காட்ட வேண்டும். நாம் தனியாக போய் தான் தேர்வு எழுத வேண்டும். எனவே நாமும் கபரில் அடக்கப்படுகிற பொழுது தனிமையாகவே அடக்கப்படுவோம். நம்முடைய பொருளாதாரத்தை அங்கு கொண்டு போக முடியாது, அதற்கு தடை செய்யப்படுகிறது. நம்முடைய உறவினர்கள், குடும்பத்தினர்கள் கண்டிப்பாக வரமாட்டார். என்னோடு எது வரும் என்றால் நான் சேகரித்து வைத்த அமல் வரும். தேர்வு எழுத போகிற பொழுது எனக்கு யார் துணையாக இருப்பார் என்றால் நான் படித்த அந்த கல்வி அந்த தேர்வை எழுதுவதற்குண்டான ஊக்கத்தை எனக்கு கொடுக்கிறது. அதுபோன்று இறுதி தேர்வு என்கிற அந்த தேர்வில் நான் வெற்றி பெற வேண்டுமானால் இந்த உலகத்தில் சரியாக நான் படித்திருக்க வேண்டும், வாழ்க்கையை படித்திருக்க வேண்டும், சரியான அமல்களை சேகரித்திருக்க வேண்டும். அதுதான் நமக்கு அங்கு சிறப்பான ஒரு வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தும். அதுதான் அமல். அதை நாம் தேர்வு செய்து கொள்ள வேண்டும். அருமையானவர்களே, கபரில் நமக்கு அங்கதான் எக்ஸாம் நடக்க போகிறது. நம்முடைய தேர்வு மையம் எது என்றால், நாம் மரணித்த பிறகு நம்முடைய கபரஸ்தான், நாம் அடக்கப்படுகிற அந்த இடம்தான் நம்முடைய தேர்வு மையமாக தேர்வு செய்யப்படும். அதுதான் எக்ஸாம் ஹால். அந்த தேர்வு மையத்தில் நமக்கு கேட்கப்படுகிற கேள்விகள், வினாத்தாள்கள், இந்த தேர்வுக்கும் அந்த தேர்வுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. இந்த தேர்வு நாம் படித்து விட்டு போய் நம்முடைய படித்ததை அவர்கள் என்ன கேட்கிறார்களோ அந்த வினாவுக்கு பதில் எழுத போகிறோம். வினா என்ன கேட்கப்படும், கொஸ்டின் என்ன கேட்கப்படும் என்று நமக்கு தெரியாது. ஆனால் நம்முடைய இறுதி தேர்வு இருக்கிறதே, அது அப்படி அல்ல. என்ன கேட்கப்படும் என்கிற வினாவை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய தூதரின் மூலமாக சொல்லி காட்டிவிட்டான். நமக்கு மூன்று கேள்விகள் தான் கேட்கப்படும், அதிகமான கேள்விகள் இல்லை. வினாத்தாளில் அதிகமான கேள்விகள் கேட்கப்படாது. நாம் கபரில் அடக்கப்பட்டு நாம் சந்திக்கக்கூடிய அந்த எக்ஸாமில் மூன்று கேள்விகள் மட்டும்தான் கேட்கப்படும். அந்த கேள்வி ஒரு புதுமையான ஒரு தேர்வு. அது அந்த கேள்வியினுடைய அனைத்தும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, விடையும் சொல்லப்பட்டிருக்கிறது, வினாவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கேள்விதான் கேட்கப்படும், இதை தாண்டி வேறு எந்த கேள்வியும் கேட்கப்படாது. மூன்றே கேள்வி மட்டும்தான். அந்த மூன்று கேள்விக்கும் சரியான முறையிலே நாம் தேர்வு எழுதிவிட்டால் நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய போகிறது. மர்ரப்புக்க என்கிற கேள்வி கேட்கப்படும். அது படித்து அங்கு ஒப்பிப்பதல்ல. இந்த தேர்வு அப்படி அல்ல மாணவர்களே, நீங்கள் படித்ததை ஒப்பிக்க போறீங்க. ஆனால் கபரில் அடக்கப்பட்ட பிறகு அங்க நடக்கிற தேர்வு அப்படி அல்ல. நீ படித்ததை சொல்வதல்ல. மர் ரப்புக்க என்றால் யாரும் சொல்லிவிடலாம். அதே போன்று ஒமா தீனுக்க என்றால் யாரும் சொல்லிவிடலாம். ஒமன் நபியுக்க என்றால் யாரும் சொல்லிவிடலாம். அது படித்ததை சொல்வதற்குண்டான தேர்வல்ல. வாழ்க்கையில் நீ நடந்ததை அல்லாஹ் யார் என்று கேட்கிற பொழுது ரப்பி அல்லாஹ் என்று பதில் சொல்வதை போன்று ரப்பி அல்லாஹ் என்று நம்பி என் வாழ்க்கையில் நடந்திருக்க வேண்டும். அது படித்துட்டு போய் ஒப்பிக்கிறதல்ல. நீ உன்னுடைய வாழ்க்கையில் பாடமாக படைத்திருக்க வேண்டும். படிப்பதல்ல, படைத்திருப்பதுதான் அதனுடைய பதிலாக இருக்கிறது. நீ சரியான முறையில் அல்லாஹ் சொல்வதை போன்று நடந்திருந்தால் மர் ரப்புக்க என்று கேட்கப்படுகிற பொழுது ரப்பி அல்லாஹ் என்று சொல்லியிருப்பார். ஏனென்றால் அல்லாஹுவை விசுவாசம் கொண்டிருக்கிறாய், அல்லாஹுவிடமே உதவி தேடி இருக்கிறாய், அல்லாஹுவை மட்டுமே நம்பி இருக்கிறாய், அல்லாஹ் சொன்னதுபடிதான் நடந்திருக்கிறார், அல்லாஹ் தடுத்ததை நீ அதை விட்டு விலகி இருக்கிறாய். எனவே சரியான முறையில அல்லாஹ் ரப்பி அல்லாஹ் என்று நீ பதில் சொல்ல முடியும். அடுத்த கேள்வி உன்னிடத்தில் ஒம தீனுக, உனது மார்க்கம் எது என்று கேட்கப்படும். என்ன பதில் சொல்ல போகிறாய்? நீ பதில் சொல்வதல்ல. உலகத்தில் இந்த தீனுல் இஸ்லாத்தை மட்டும் நேசித்திருந்தால், இந்த தீனுல் இஸ்லாத்தில் நான் பிறந்தது பெரும் பாக்கியமாக நினைத்திருந்தால், தீனுல் இஸ்லாம் தான் என்னுடைய உண்மையான மார்க்கம் என்று நம்பி வாழ்க்கையில் நடந்திருந்தால் அங்கு சரியான பதில் தீனுல் இஸ்லாம் எனது மார்க்கம், அது இஸ்லாமிய மார்க்கம் தான் எனது மார்க்கம் என்று பதில் சொல்ல முடியும். அடுத்து மூன்றாவது ஒரு கேள்வி, ஒமன் நபியுக்க, உன்னுடைய நபி யார் என்று கேட்கிற பொழுது இறை தூதர் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை படித்து அவர்கள் சொன்னதை அப்படியே என் வாழ்க்கையில் நான் பின்பற்றினால் தடுமாற்றம் இல்லாமல் பதில் சொல்ல முடியும். அவர்களுடைய வாழ்க்கையை படிப்பது மட்டுமல்ல, எனது வாழ்க்கையில் அதை பின்பற்றுவது, அணுவணுவாக பின்பற்றுவது. முஹப்பத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதரை நேசிப்பது என்னுடைய உயிரை விட மேலாக நேசிப்பது. அவர்கள் சொன்ன சுன்னாக்களை சுன்னா என்று விட்டுவிடாமல் அவைகளை கடைபிடிப்பதற்காக என்னுடைய உயிரையும் கொடுக்க தயார் என்கிற இப்படிப்பட்ட தயாரிப்போடு நான் இருந்தால் அந்த கபரில் உன்னுடைய தூதர் யார் என்று கேட்கிற பொழுது அதற்கு தடுமாற்றம் இல்லாமல் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று நம்மால் அங்கு பதில் சொல்ல முடியும். எனவே அருமையானவர்களே, இந்த எக்ஸாமுக்கு நாம் தயாராகி கொள்ள வேண்டும். இது அரையாண்டு தேர்வு. அந்த கபரில் கேட்கப்படுகிறது ஒரு தேர்வு. அந்த தேர்வு முடிந்த பிறகு இன்னொரு தேர்வு இருக்கிறது. அந்த தேர்வில் 4 கேள்விகள் மட்டும்தான் கேட்கப்படும். 2 தேர்வுகள் இருக்கிறது. எப்படி அரையாண்டு முழுவாண்டு இருக்கிறதை போன்று உன்னுடைய கபரில் கேட்கப்படுகிற கேள்வி ஒன்று, அங்கு பாஸ் ஆயிரணும். அடுத்த ஒரு கேள்வி இருக்கிறது, அடுத்த ஒரு தேர்வு இருக்கிறது. 4 கேள்விகள் கேட்கப்படும். அந்த 4ம் என்ன கேட்கப்படும் என்கிறது வினாவும் நமக்கு வெளியாகிவிட்டது. வினாவையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டார்கள். நீ படித்து மனப்பாடம் பண்ணிட்டு போறதல்ல, வாழ்க்கையில் அதை நினைத்து நினைத்து உன் வாழ்க்கையை சரி செய்து கொள். அப்பொழுதுதான் தடுமாற்றம் இல்லாமல் அந்த எக்ஸாமில் பதில் சொல்ல முடியும். அருமையானவர்களே, முதல் கேள்வி உன்னிடத்தில் உன்னுடைய ஆயுளை பற்றி கேட்கப்படுகிறது. உனக்கு இத்தனை வயதுகள் உலகத்தில் வாழ்ந்தாயே, என்ன செய்தாய்? ஒவ்வொருவர்களும் யோசித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் கிட்ட நீண்ட ஆயுளை தாய் என்று கேட்கிறோமே, நீண்ட ஆயுள் தருவதல்ல, அந்த ஆயுள் இனி என்ன செய்தாய், அதுதான் கேள்வி. என்னுடைய இத்தனை ஆண்டுகள் வீணாக்கி விட்டேன் சொல்ல முடியுமா? இத்தனை ஆண்டுகள் வீணாகி போய்விட்டது. கடைசி நேரத்தில் பள்ளியோ கெதி என்று இருந்தேன். அல்லாஹ் நாடினால் மன்னிப்பான், அது வேறு விஷயம். ஆனால் உன்னுடைய இளமை என்ன செய்தாய்? இரண்டாவது கேள்வி. உன்னுடைய ஆயுள் காலத்தை எப்படி பயன்படுத்தினாய் ஒன்று. அடுத்து அதில் இன்னொரு கேள்வி இருக்கிறது, உன்னுடைய இளமை பற்றி கேட்கப்படும். முதியவர்கள், வயது கடந்தவர்கள் கொஞ்சம் யோசிக்க வேண்டும். நம்முடைய இளமை பருவத்தில் எப்படி நடந்து கொண்டோம், இறுதி பருவத்தை அடையும் போது பார்த்துக் கொள்ளலாம் என்கிற தைரியத்தில் நாம் செய்த அநியாயங்கள், வட்டிக்கு துணை போடும் தவறானவைகளுக்கு என்னை நான் அர்ப்பணித்துக் கொண்டேன். ஏனென்றால் இந்த உலகத்தில் எனது பெயர் இருக்க வேண்டும், நான் பொருளாதாரத்தில் மேன்மை அடைந்திருக்க வேண்டும். வட்டியா இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை, வட்டி கடையாக இருந்தாலும் கவலை இல்லை, வட்டிக்கு பொருளாதாரத்தை சேர்ப்பதற்காலும் கவலை இல்லை.
எனக்கு தேவை பொருளாதாரத்தில் முன்னணியில் இருக்க வேண்டும், வியாபாரத்தில் கவனம் எடுத்துக் கொள்ளவில்லை. கடைசி கட்டத்தில் மன்னிப்பு செய்துவிட்டு பள்ளிவாசலுக்குள் இருந்து நல்லவர் போன்று போர்வை பார்த்து கொண்டிருக்கிற பொழுது அல்லாஹ் அதை மன்னிக்கிறது மன்னிக்காத அல்லாஹுடைய கையில் இருக்கிறது. இருந்தாலும் உங்களுக்கு இளமை காலத்தை பற்றி விசாரிக்கப்படுவீர்கள். நம்முடைய பிள்ளைகளுக்கு எப்பவுமே சொல்லிக் கொடுக்கணும், உனது இளமை காலத்தை நீ கவனமாக இருந்து கொள். அப்பாவான பிறகு நம்ம தொழுதுகிறலாம், அப்பாவான பிறகு நம்ம ஓதிக்கிறலாம், அப்பாவான பிறகு நல்ல ஓட ஆயிக்கலாம் என்று இருக்காதே. ஏனென்றால் அல்லாஹ்விடத்துல இப்படியும் ஒரு விசாரணை இருக்கிறது. உன்னுடைய முழு ஆயுளையும் கேட்டுவிட்டு இளமையை எப்படி கழித்தாய்? இரண்டாவது கேள்வி. மூன்றாவதாக அவனிடத்தில் கேட்கப்படுகிற கேள்வி, உன்னுடைய பொருளாதாரத்தை எப்படி, பொருளாதாரத்தை ரெண்டு கேள்வி கேட்கப்படுகிறது. எப்படி சம்பாதித்தாய், எப்படி செலவழித்தாய். ஹலாலா சம்பாதித்துட்டு ஹலாலானவைக்கு நம்ம எதுக்குமே செலவழிக்கினாலும் குற்றம் தான். ஹலாலா தான் சம்பாதித்து ஆனா எதுக்கும் நான் கொடுக்க மாட்டேன் என்றால் குற்றம் தான். ஹராம சில பேர் ஹராமா சம்பாதித்து யாரு கேட்டாலும் அள்ளி அள்ளி கொடுப்பார், எத்தனை பள்ளிவாசல் கட்டணும், ஆனா உன்னுடைய சம்பாத்தியம் ஹராமா இருக்கிறது. பாருங்க, அல்லாஹ்வுடைய தூதர் இரண்டையுமே சொல்றாங்க. எப்படி பொருளாதாரத்தை சம்பாதித்தாய், எப்படி செலவழித்தாய். பொருளில இரண்டு கேட்கப்படுகிறது. சில பேர் இப்படி எப்படி ஹராம கொள்ளடிச்சிட்டு அப்புறம் நல்லவைகளுக்கு கொடுத்துட்டா நம்ம சரியா போயிரும் என்று நினைக்காதீங்க. அல்லாஹ் அந்த விஷயத்திலும் இரண்டு கேள்வி பொருளாதாரத்தை பற்றி கேட்கிறான். அடுத்தது உன்னுடைய அமலை பற்றி கேட்கிறான், உன்னுடைய இல்மை பற்றி கேட்கிறான். எப்படி உன்னுடைய கல்வி என்ன, என்னன்னு நீ அமல் செய்தாய். இந்த கேள்விகளுக்கு நம்மை நாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த நான்கு கேள்விகளும் ஒரு மனிதன் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லா தசூல கதம அபிதின் அப்படியே சொல்றாங்க. எந்த அடியானும் அல்லாஹ்வுடைய மகாமிலே, அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் இந்த நான்கு கேள்விக்கும் பதில் சொல்லாமல் ஒரு பாதத்தை எடுத்து கூட வைக்க முடியாது. அவ்வளவு தூரத்துக்கு அல்லாஹ்வுடைய பிடி நெருக்கமான பிடியாக மாறிவிடும். இப்படியாக விசாரிக்கப்படும். எனவே நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும், இந்த எக்ஸாம், இதை தாண்டிய எக்ஸாம், அதுதான் நமக்கு சிறந்த வெற்றியாக இருக்க வேண்டுமானால் இப்பொழுதே அதற்கு தயாராக வேண்டும். அது எல்லோருக்குமான ஒரு தேர்வு என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அருமையானவர்களே, இந்த இரண்டு தேர்வுக்கும் ரிசல்ட் எப்ப கிடைக்க போகிறது? இந்த இரண்டு தேர்வுக்கும் எப்பொழுது நமக்கு தீர்வு கிடைக்க போகிறது என்று சொன்னால், மூன்று இடத்தில் அதற்கான வாய்ப்பை அல்லாஹ் கொடுக்கிறான். ரிசல்ட் மூன்று இடத்துல பார்க்கலாம். ஒன்று தராசு, நன்மையை நெருக்கப்படுகிற இடம். இரண்டாவது நம்முடைய ஏடுகள் நம்முடைய கரங்களில் கொடுக்கிற பொழுது நம்ம யாருன்னு தெரிந்துரும். மூன்றாவது அஸ்ஸிராத் என்கிற அந்த இடத்தில். ஆக மூன்று இடத்தில் நம்முடைய ரிசல்ட்டை பார்த்துக்கலாம். அதுல ஒன்று நம்முடைய நன்மையும் தீமையும் நெருக்கப்படுகிற, நான் எழுதிய 2 தேர்வுகள் கபரிலே 3 கேள்விக்கு சரியாக பதில் சொல்லிவிட்டேன், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். 4 கேள்விகள் கேட்கப்பட்ட இரண்டாவது தேர்விலும் நான் சரியாக பதில் சொல்லிவிட்டேன். இப்பொழுது என்னுடைய அமல்கள் நெருக்கப்படுகிறது. அங்க போயிட்டா நம்முடைய அமல்கள் எப்படி இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளலாம். நம்முடைய அமலை நெருக்கப்படுகிற பொழுது வமன் சகலத் மவாசீனுஹு ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான், யாருடைய நன்மை தட்டு கனமாக இருக்கிறதோ அவர்கள் உண்மையிலேயே வெற்றி அடைந்து விட்டார்கள். அம்மா இன்னொரு இடத்துல சொல்கிறான், வமன் ஹஃபத் மவாசீனுஹு ஃபஉலாயிக அல்லதீன ஹஸிரு அன்ஃபுஸஹும். இன்னொரு இடத்தில் அல்லாஹ் இப்படி சொல்கிறான், யாருடைய நன்மை தட்டு கனம் இல்லாமல் இருக்கிறதோ அவருக்கு நஷ்டம்தான் இருக்கிறது, அவர் நரகத்தில் தான் நிரந்தரமாக இருப்பார் என்று ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். எனவே நம்முடைய ரிசால்ட் அங்கு தராசுக்கு முன்னாடி நம்முடைய அமல்கள் நெருக்கப்படுகிற பொழுது தெரிந்துவிடும். அடுத்ததாக நம்முடைய அமல்களுடைய அமல் பட்டோலைகளை கொடுக்கப்படுகிற பொழுது நம்முடைய அடிப்படை என்ன என்பதை தெரிந்து கொள்ளலாம். யாருக்கு வலது கரத்தில் கொடுக்கப்படுகிறது, இன்னொருத்தர் இடது கரத்தில் கொடுக்கப்படுகிறார், அல்லது அவர் முதுகுக்கு பின்னால் கொடுக்கப்படுகிறார். எப்படி கொடுக்கப்படுகிறோம் அதை வைத்து தீர்மானித்துக் கொள்ளலாம், நம்ம பாஸ் ஆயிட்டோம் அல்லது ஃபெயில் ஆயிட்டோம். நவுது பில்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மனுஷனுடைய வலது கரத்தில் கொடுக்கப்பட்ட, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், அம்மாமன் ஊதிய கிதாபஹு பி யமீனிஹி ஃபயகூலு ஹா முக்ரஉ கிதாபியா. யாருக்கு வலது கரத்தில் அவருடைய பட்டோலை கொடுக்கப்படுகிறதோ அவர்கள் பாருங்கள், படியுங்கள், என்னுடைய ரிசால்ட் எப்படி இருக்கிறது என்பதை பாருங்கள், நான் வெற்றி பெற்று விட்டேன் என்று சந்தோஷமாக எல்லோரையும் அழைக்கிறார். இன்னொருத்தர் இருக்கிறார், அவரை பொறுத்தவரை அம்மாமன் ஊத்திய கிதாபஹு பி ஷிமாலிஹி, இடது கரத்தில் யாருக்கு கொடுக்கப்படுகிறதோ அவருடைய நிலைமை என்ன தெரியுமா? ஃபயகூலு யா லைத்தனி லம் ஊத கிதாபியா, எனக்கு இந்த ஏடு கொடுக்காமலே இருந்திருக்க வேண்டுமே. வலம் அதிரி மா ஹிசாபியா, வலம் அதிரி எனக்கு தெரியவில்லை, மா ஹிசாபியா, இதுல என்ன மாதிரியான கேள்வி விசாரணை இருக்கும் என்று தெரியவில்லையே. யா லைத்தஹ கானத்தில் காதியா, அன்றே நான் செத்து போய் மண்ணோடு மண்ணாக ஆகியிருக்க வேண்டுமே, என்னுடைய கதை முடிந்திருக்க வேண்டுமே என்று சொல்கிறான். இன்னொருத்தர் இருக்கிறான், அம்மாமன் ஊத்திய கிதாபகு ஒர அல்லஹரிஹி, முதுகுக்கு பின்னால் கொடுக்கப்படும் அவனுடைய நிலைமை என்ன தெரியுமா? ஃபஸௌஃப யத்உ சுபூரா, அழிவையே அவன் கேட்டுக்கொள்கிறான். இதற்கு பிறகு என்னால் வாழ முடியாது என்று அவன் கதறுகிறான். முடியாது, காரணம் உன்னுடைய ரிசல்ட் இப்படித்தான், இதற்கு பிறகு ஒன்றும் செய்ய முடியாது, நீ எழுதிய தேர்வுகளில் ஃபெயில் ஆகிவிட்டாய், எனவே உனக்கு இங்கு மோட்சம் என்பது கிடையாது. மூன்றாவதாக அந்த சிராத்துக்கு பக்கத்தில் விசாரிக்கப்படுகிறது. அந்த சிராத்தில் நாம் கடந்து போகிற பொழுது அல்லாஹ் சொல்கிறான், இன் மின்கும் இல்லா வாரிதுஹா கான அலா ரப்பிக்க ஹத்மன் மக்தியா என்று சொல்கிறான். யாராகிலும் சரி, சொர்க்கம் போக வேண்டுமானால் நீங்க நரகத்தை கடக்காமல் செல்ல முடியாது. இது அல்லாஹ்வுடைய ஹத்மன் மக்தியா, உறுதியாக அல்லாஹ் செய்திருக்கிற முடிவு. எனவே அப்படி போகிற பொழுது கெட்டவனாக இருந்தால் அப்படியே நரகத்தில் விழுந்து விடுவான். அந்த சிராத்தை கடக்கிற பொழுது எச்சரிக்கையாக கடக்க வேண்டுமானால் நீ தேர்வில் பாஸாகி இருக்க வேண்டும். எனவே அருமையானவர்களே, இந்த அடிப்படையை நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுப்போம். அதன் மூலமாக நாம் சந்திக்க போகிற அற்புதமான தேர்வாகிய என்னுடைய கடைசி தேர்வு என்னுடைய வாழ்க்கையில் அதுதான் வெற்றி. அந்த தேர்வுக்கு நம்முடைய பிள்ளைகளை தயார் செய்து கொள்வோம். இதுதான் இந்த தேர்வு நமக்கு சொல்லுகிற பாடமாக இருக்கிறது. வாஹிர் தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அருமையானவர்களே, வெற்றி இரண்டு தான். அது மெய்யான வெற்றி, அதே போன்று தோல்வி இரண்டு தான். மெய்யான தோல்வி, இன்னொன்று பொய் வெற்றி, பொய்யான வெற்றி, பொய்யான தோல்வி. இங்கு நமது வெற்றி மெய்யான வெற்றி, அதுக்கு நஜாஹ ஹகீகி என்று சொல்வார். ஹுஸ்ரான ஹகீகி, நவுது பில்லாஹ். எனக்கு நஜாஹ ஹகீகி வேண்டுமானால், எனக்கு உண்மையான மெய்யான வெற்றி வேண்டுமானால் அல்லாஹ் சொல்றான், எது தெரியுமா மெய்யான வெற்றி? வஅதல்லாஹுல் முஃமினீன வல் முஃமினாத் ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹ்தி அல் அன்ஹார் காலிதீன ஃபீஹா வ மசாக்கின தய்யிபா ஃபீ ஜன்னாத்தி அத்ன் வ ரிதுவானும் மினல்லாஹி அக்பர் ஸாலிக ஹுவல் ஃபௌஸுல் அஸீம். ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். மூமின்களான ஆண்களுக்கும் மூமினான பெண்களுக்கும் அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்கிறான். ஜன்னாத், சொர்க்கங்கள் இருக்கிறது. தஜ்ரி மின் தஹ்தி அல் அன்ஹார், அங்கு நதிகள் ஓடிக்கொண்டிருக்கிறது. காலிதீன ஃபீஹா, அதில் நிரந்தரமாக இருப்பீர்கள். வ மசாக்கின தய்யிபா, அழகான மாளிகையில் அங்கு இருக்கிறது, அந்த மாளிகைகளை தங்குவீங்க என்று சொல்லிட்டு ஃபீ ஜன்னாத்தி அத்ன், அது நிலையான சொர்க்கமாக இருக்கிறது. ரிதுவானும் மினல்லாஹி அக்பர், அல்லாஹுடைய அந்த பொருத்தம் இருக்கிறது, அதுதான் மேலானது என்று சொல்லிட்டு தாலிக ஹுவல் ஃபௌசுல் அலீம், இதுதான் பிரம்மாண்டமான வெற்றி, இதுதான் உண்மையான பாஸ் என்கிறான். ஃபௌஸ் பாஸ், அதுதான் உண்மையாக நீங்கள் பாஸ் ஆயிட்டீங்கன்னு அர்த்தம். இன்னொன்னு இருக்கிறது, உண்மையாக தோல்வி, நஷ்டம்.
குல் இன்னல் காசிரீன் அல்லதீன கஸிரு அன்ஃபுஸஹும் வ அஹ்லீஹிம் யௌமல் கியாமா. கியாமத் நாளையிலே நீங்களும் உங்களுடைய அவர்களும் அவருடைய குடும்பத்தினர்களும் நஷ்டம் அடைந்து கொள்வார்கள். அவர்களே நஷ்டமாகி கொண்டார், அவனே நஷ்டப்படுத்தி கொண்டான். ஒழுங்கா படிக்கையில அவன் தேர்வில் ஃபெயில் ஆகி விடுவான். அதே போன்று நீ வாழ்க்கையில் இஸ்லாமிய முறைப்படி நடக்கவில்லை, அதனால் உன்னுடைய வாழ்வை நீனே நாசப்படுத்தி கொண்டாய், உன்னுடைய குடும்பத்தையும் நாசப்படுத்தி கொண்டாய். அலா தாலிக்க, அறிந்து கொள்ளுங்கள், அதுதான் வல் குஸ்ரானுல் முபீன் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான். அதுதான் தெளிவான நஷ்டம், தெளிவான ஒரு மிகப்பெரிய ஒரு பாதாளத்துக்கு சென்று விடுவீர்கள். எனவே நாம் நம்முடைய தேர்வை சரி செய்து கொள்ள வேண்டும். எனவே நமக்கு ஒரு நிரந்தரமான தேர்வு இருக்கிறது. இந்த தேர்வு நமக்கு அந்த பாடத்தை படித்து கொடுக்க வேண்டும். எனவே இது எல்லோருக்குமான தேர்வு. அந்த தேர்வுக்கு நம்முடைய பிள்ளைகளையும் நம்முடைய குடும்பத்தினையும் குறிப்பாக நம்ம ஒவ்வொருவர்களும் நம்மை தயார்படுத்திக் கொள்வோம். ரப்புல் ஆலமீன் நாம் அனைவர்களுக்கும் அல்லாஹ்விடத்தில் நடைபெற இருக்கிற அந்த தேர்விலும் இந்த உலகத்தில் நம்முடைய பிள்ளைகள் தேர்வு எழுதியிருக்கிறார்களே அது அவைகளிலும் வெற்றியை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து கொள்வோம். அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வலதிக்ருல்லாஹி அக்பர். வல்லாஹு யஅலமு மா தஸ்னஊன்.